Welcome to Sandhya's Cooking Channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பிரண்டையில் வந்து ஒரு சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது சட்னின்னு சொல்லலாம், துவையல்னு சொல்ல சொல்லலாம். நம்ம வந்து பிரண்டை சாதமும் செய்யலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிருக்கோங்க. நல்லெண்ணெய் போட்டு செய்யுங்க, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அந்த பிரண்டையில் பார்த்திங்கன்னா அந்த அரிப்புலாம் இல்லாமல் இருக்கும். பிரண்டையை நீங்கள் க்ளீன் பண்ணும் போது கை ஃபுல்லாக நம்ம நல்லெண்ணெயை நல்லா தடவிட்டு அப்புறம் பிரண்டையை நல்லா க்ளீன் பண்ணுங்க. அதுக்கு தனி வீடியோ நான் போடுறேன். அதுக்கப்புறம் சமைக்கும் போது நல்லெண்ணெய் போட்டு சமையல் செய்யுங்க. அந்த பிரண்டையில் வந்துட்டு அந்த தொண்டையெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் நமிச்செல்லாம் இருக்கும், அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். நல்லா வதக்கிடுங்க. அதுக்கு நல்லெண்ணெய் பெஸ்ட்டுங்க. நம்ம சரியாக வதக்கலை அதுன்ற பட்சத்தில் அது நமிக்க ஆரம்பிக்கும். பாருங்கள், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஒரு ஐம்பது கிராம் அளவு ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன் நூறு கிராம் அளவுக்கு. நீங்கள் பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பூண்டு நல்லா உரித்து வச்சுருக்கேன், ஒரு ரெண்டு பெரிய பூண்டு உரித்து வச்சுருக்கேன். அப்புறம் காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இஞ்சி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். புளி வந்து கொட்டையை அந்த இதில் குச்சியெல்லாம் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு நான் பிரண்டை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்திங்களா, இதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துருக்கேன். நான் முன்ன சொன்னது போல் தான் பிரண்டை வந்து பொடிசாக கட் பண்ணாதீங்க, அது கொஞ்சம் கசப்பு தட்டும் வதக்கும் போது. அதில் கணு கணுவாக இருக்கும் பாருங்கள், அது வரைக்கும் நீங்கள் கட் பண்ணி ரெண்டாக போடுங்க, அதுவே போதுமானது. நல்லா க்ளீன் பண்ணுங்க நல்லெண்ணெய் தடவிட்டு, இல்லைன்னா நமிச்சல் எடுக்கும் கையெல்லாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சமைக்கும் போது நல்லெண்ணெய் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் ஐம்பது போட்டுட்டு மேற்கொண்டு கொஞ்சம் சேர்த்துருக்கேன், ரெண்டு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் பெஸ்ட்டுங்க. நல்லா மண் கடாய் வச்சு சமைக்கும் போது ரொம்ப அருமையாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் இதை அம்மியில் வச்சு அரைக்கும் போது இன்னும் நல்லாவே இருக்குங்க. நான் மிக்சிலேயே அரைச்சிருக்கேன் பாருங்கள். நல்லா வதங்கிருச்சு, அது ஒரு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. நம்மளுக்கு உடம்பு எலும்புங்களுக்கெல்லாம் அவ்வளோ சக்தி கொடுக்கும், ஸ்ட்ரென்த்துங்க இதெல்லாம் பார்த்திங்கன்னா. அந்த காலத்தில் பாட்டிங்கெல்லாம் செய்வாங்க. மற்றபடி இது நல்லா இதில் ஒரு அரிப்பு தன்மை இருக்கிறதுனால நல்லா பசி எடுக்குங்க. இது குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிட்லாம். நான் கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டிருக்கேன் குழந்தைங்க சாப்பிடுவதுக்காக. நல்லா வதக்கிட்டு தக்காளி வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, நான் வந்து ஒரு பெரிய சைஸாக இருந்தால் ஒரு ஒன்று போடுங்க, சின்னதாக இருந்தால் மூணு போடுங்க. நான் தக்காளியும் போட்டு பிரண்டை வதங்கினதுக்கப்புறமா சேர்க்குறேன், இல்லைன்னா பிரண்டை வந்து வேக ஆரம்பிச்சிரும். போட்டு வதக்கிட்டு நம்ம அம்மியில் அரைக்கிறதா இருந்துச்சுன்னா நீங்கள் உப்பு சேர்க்க வேண்டாம். அரைக்கும் போது நீங்கள் மிளகா கூட உப்பு வச்சு அம்மியில் அரைங்க, நல்லாவே அரைஞ்சிப்படும். நான் வந்து மிக்சியில் அரைக்கிறதுனால உப்பு இப்போவே சேர்த்துட்டேன். லாஸ்ட்டில் பெருங்காயம் தூவி இறக்கிடலாங்க. ஏன்னா முன்னாடியே பெருங்காயம் போடாதீங்க, லாஸ்ட்டாக நீங்கள் பெருங்காயம் போட்டு வதக்குனிங்கன்னா வாசம் ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதை தட்டில் நாம் எடுத்து வச்சு ஆற வச்சிடலாங்க ஃபேன் காற்றுல. இது ஆறுனதும் நம்ம அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். மிக்சியில் போட்டு நான் அரைச்சிருக்கேன் பாருங்கள். இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துடுறேன். அதுக்குள்ளே இங்கே வானல் வந்து நான் சூடு பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்க்குறேன். நல்ல நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு கொஞ்சம் போடுங்க. நான் மற்றபடி கருவேப்பிலை இந்த இது எதுவுமே போடலைங்க, உளுத்தம் பருப்புலாம் நான் போடலை.
ப்ளெயினாகவே தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் போடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா, அதை இதில் சேர்த்துக்கோங்க. இது ரொம்பலாம் வதக்க வேணாங்க, ஓரளவுக்கு வதக்குங்க. ஆல்ரெடி இது ஆல்ரெடி நம்ம வதக்கிடலாம், இதை அதை அதிலே கொஞ்சம் வெந்திருக்கும். ஓரளவுக்கு அந்த எண்ணெயில் ந அந்த கடுகெல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க போதும். இது ரொம்ப வதக்க வேணாங்க, இது வந்து கசப்பு தட்டிட்டோம் பாருங்கள். நான் எடுத்து வச்சுட்டேன். மிச்சம் கொஞ்சம் போதுமானது வச்சுட்டு நான் பிரண்டை ரைஸுக்கு இது பிரட்டி எடுத்துக்கிறேங்க. நம்ம நீ நீங்கள் இப்படி பண்ணலன்னா சுட சுட சாதத்தில் இதை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் பிரட்டி எடுத்துட்டேங்க. வேணால் கொத்தமல்லி தூவி இறக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட பிரண்டை துவையலும் நம்ம பிரண்டை சாதமும் ரெடி ஆகிடுச்சி. இவ்வளோ நேரம் என்னோடய சேனல் பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.